ரோஹிணியோட அப்பா ஃபோட்டோ பார்த்ததும் மீனாக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த ஃபோட்டோவை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே, எங்கே பார்த்தோம் எங்கே பார்த்தோங்கிறாங்க. அப்போ முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோவை நான் எங்கேயோ பார்த்துருக்கேங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படிங்கும்போது, இருங்கங்க நான் யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை வந்து நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஊர் யோசனை வரும்போது, ஏங்க ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இது வந்து கிரிஷ் வீட்டில் இந்த ஃபோட்டோவை பார்த்துருக்குறேன். இது வந்து கிரிஷோட தாத்தாங்க, அங்கே தாங்க பார்த்துருக்கேன் அப்படிங்கும்போது எல்லாரும் ஆச்சரியமாக இருக்காங்க. அந்த வீட்டில் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஏன் மீனா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எங்கேயாவது பார்த்துட்டு யாரையாவது பார்த்துட்டு அது எங்கள் அப்பாவா? நீங்கள் என்ன சும்மாவே இருக்க மாட்டீங்களா மீனா? எதையாவது குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இல்லைங்க, இந்த ஃபோட்டோவை நான் கிரிஷ் வீட்டில் பார்த்துருக்கேன், நீங்கள் வாங்க, நம்பலைன்னா வாங்க, நான் அங்கே அழைச்சிட்டு போகிறேன் உங்களை அப்படிங்கும்போது, மீனா இந்த பார்லர் அம்மா எல்லாத்தையும் வந்து மேஜிக் பண்ணிடும் பார்லர் அம்மா அப்படிங்கிறாரு முத்து. உடனே விஜயா சொல்கிறாங்க, இவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் போய் பிச்சைக்கார வீட்டில் இருப்பாங்களா? அந்த பொம்பளை ஒரு பிச்சைக்காரி, அவள் மூஞ்சியை பார்த்தா தெரியல, அவள் கிரிஷோட பாட்டியோட மூஞ்சியை பார்த்தா தெரியல, அவ ஒரு பிச்சைக்காரி அப்படிங்கிறாங்க இவங்க. விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி விடுங்க ஆண்டி, இவங்க இப்படி தானே பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா விஜயா வந்து ரோஹிணியோட அம்மா வந்து பிச்சைக்காரின்னு சொன்னதுனால ரோஹிணிக்கு கோவம் வந்துருச்சு. அதனால் வந்து விடுங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் மூஞ்சியை பார்த்தா தெரியல உங்களுக்கு அப்படிங்கும்போது சுருதி சொல்கிறாங்க, ஏன் ஆண்டி நீங்கள் பாருங்களேன், அவரை பாருங்களேன், அவர் ஏதோ ஒரு பரம ஏழை மாதிரியும் ஒரு இது ஸ்ட்ரீட்டில் வந்து தெருவில் கடை போடுற மூஞ்சி மாதிரி இருக்கு ஆண்டி, அது வந்து பெரிய கோடீஸ்வரன் மூஞ்சி மாதிரி தெரியல, நல்லா பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே உத்து பார்க்குறாங்க விஜயா, ஆமாம் இல்லை சுருதி சொல்கிறது உண்மையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதே ரோஹிணி என்ன பண்ணுது, ஆண்டி இது அப்பா வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எடுத்தது, இப்போ அப்பாவுக்கு வந்து வயசாக இருக்கும்ல, அவர் கஷ்டப்பட்டு தானே உழைச்சி சம்பாரிச்சாரு, அதனால் அப்போ எடுத்த ஃபோட்டோ இது அப்படிங்கும்போது, ஓ அப்படியாம்மா, ஆமாம் ஆமாம், அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இதுக்கு மாலையெல்லாம் போட்டு, மீனா மாலை வச்சுருப்பா ஃப்ரிட்ஜில், எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் உங்கள் ரூமில் வச்சுங்க, ஆமாம் உங்கள் அப்பாட இது பணம்லாம் வந்துரும்ல இப்போ அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, எல்லா கேஸும் முடிஞ்சு தான் வரும், இனிமே என்ன கேஸு அப்படிங்கிறாரு முத்து கேட்குறாரு. இனிமே என்ன கேஸ், உங்கள் அப்பாவை தான் இறந்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் என்ன கேஸ் இனிமே இருக்குது, எல்லாம் தான் முடிஞ்சிருச்சே, என்ன கேஸ் இருக்குது, அதெல்லாம் சீக்கிரம் வந்து கேளுங்கம்மா, நீங்கள் பணத்தை கேளுங்க, வந்துடும் வந்துடும் பணமெல்லாம் வந்துடும் அப்படிங்கும்போது முறைச்சி பார்க்குறாங்க. அதாவது மீனா வந்து ரோஹிணி வந்து முறைச்சி பார்க்குறாங்க. சுருதி கேட்குறாங்க, அதுக்கு ஏன் மீனா முறைச்சி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இவர் ஏன் சும்மா எங்கள் விஷயத்துலேயே தலையிடுறாரு, அதனால தான் முறைச்சி பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் மட்டும் அவங்க விஷயத்தில் தலையிடலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயம், அவர் ஃபோனை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அவர் ஃபோனை திருடலையா அப்படின்னு கேட்குறாங்க சுருதி. என்ன சொல்கிறீங்க சுருதி, நான் எப்போ இவர் ஃபோனை எடுத்தேன்? பார்லரம்மா உங்கள் இதெல்லாம் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. உங்கள் திருட்டு வேலை எல்லா வேலையும் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு பார்லரம்மா அப்படிங்கும்போது, என்ன சொல்கிறீங்க முத்து, உங்கள் ஃபோன்லாம் நான் ஒன்றும் எடுக்கலை முத்து அப்படிங்கிறாங்க. நான் நீங்கள் எடுக்காமல் வேறு யார் எடுத்துகிட்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்தது? சிட்டிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறது நீங்கள் தானே. அப்போ சிட்டிக்கிட்ட என் ஃபோன் போனது யாரால் போச்சு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. சிட்டிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறது உண்மை தான். ஆனால் உங்கள் ஃபோன்லாம் நான் எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட எல்லாம் கொடுக்கல. இதெல்லாம் இல்லாததெல்லாம் பேசாதீங்க நீங்கள் அப்படிங்கும்போது, நீ போம்மா, இவன் இப்படி தான் பேசுவான், நில்லு பார்லரம்மா, நீ போகிறதுக்கெல்லாம் இங்கே இல்லை, தெரியும்ல உனக்கு, நீ போகக்கூடாது, இங்கே இருந்து எனக்கு பதில் சொல்லிட்டு போகணும். எப்படி என் ஃபோனு சிட்டிக்கிட்ட போச்சு அதை சொல்லு. ரெண்டாவது என் ஃபோனு தெருவில் கிடந்துச்சு, அது யார் எடுத்துகிட்டு கொண்டு போய் வந்து சிட்டிக்கிட்ட கொடுத்தாங்க, நீ எப்படி எடுத்துகிட்டு போய் கொடுத்த, அந்த ஃபோனு எப்படி வந்து தெருவுக்கு வந்துச்சு, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் பார்லரம்மா அப்படிங்கும்போது திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் என்ன ஆச்சு ரோஹிணி, என்ன இவன் சொல்கிறான், இவன் சொல்கிறது உண்மையா அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை அங்கிள், இவர் பொய் சொல்கிறாரு அப்படிங்கும்போது, பொய் தானே சொல்கிறேன், இரு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவர் முத்து என்ன பண்ணுறாரு, ஃப்ரெண்டை கூப்பிட்றாரு. அவரோட ஃப்ரெண்டை, அதாவது மீனாவை பொண்ணு கேட்டு வந்தார்ல அந்த ஃப்ரெண்டை கூப்பிட்றாரு. அந்த ஃப்ரெண்டை கூப்பிடும்போது உள்ளே வர்றாரு. ஏய் நீ ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு ரவி கேட்குறாரு. இல்லை முத்தண்ணனுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, முத்தண்ணன் இந்த ஃபோனை இவங்க வந்து வித்யா கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. வித்யா என்ன பண்ணியிருக்கு, செருப்பு தைக்கிறதுக்காக செருப்பு அறுந்து போச்சுன்னு செருப்பு தைக்க இறங்கியிருக்கு. இறங்கும் போது ஃபோனை வந்து கீழே போட்டுருச்சு. அப்போ அந்த பாட்டியும் தாத்தாவும் எடுத்து வச்சுருந்துருக்காங்க ஃபோனை அப்படின்னு சொல்லவும், அப்படியாடா சொன்னில, இதுதான் சாட்சி அப்படிங்கும்போது, இவன்லாம் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நானே வித்யா மேடத்துக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த முத்துவோட ஃப்ரெண்டு வித்யா மேடத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஏன் மேடம் நீங்கள் அன்றைக்கி செருப்பு தைக்க வந்தீங்கல்ல, அப்போ ஏன் உங்கள் ஃபோனை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படிங்கும்போது உடனே வித்யா சொல்லுது, அது என் ஃபோன் இல்லை, என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ரோஹிணி இருக்கால என் ஃப்ரெண்டு, அவள் கடலில் தூக்கி போட சொன்னா, நான் கடலில் தூக்கி போடுறதுக்காக போனேன், அது கை தவறி விழுந்துருச்சு, எங்கே விழுந்துச்சுன்னு தெரியல, நானும் சரி போனால் போதும்னு விட்டுட்டேன், அவள்கிட்டையும் நான் சொல்லிட்டேன் கடலில் போட்டேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, வர வர நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா ரோஹிணி, என்னென்னமோ பண்ணுற, நீ கடன் வாங்குற, அப்புறம் வேற என்ன பண்ணுற தெரியுமா, நிறைய பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வர்ற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைம்மா ரோஹிணி அப்படிங்கும்போது அது சொல்கிறாங்க ரோஹிணி, நான் இதெல்லாம் பண்ணலை அங்கிள், அவள் வித்யா ஏதோ போய் சொல்கிறா, வித்யாவை இங்கே கூட்டிகிட்டு வரவா அப்படிங்கும்போது விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க, ரோஹிணியும் முழிக்குது.